Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு ரவா இட்லி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனுக்கு ரெகுலராக எப்பயும் போல் இட்லி தோசைன்னு போட்டு போர் அடித்து ஒரு மாதிரி ஆகியிருப்பாங்க நம்ம பிள்ளைங்க எல்லாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரவா இட்லி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரவா இட்லிக்கு என்னென்ன பொருட்களெல்லாம் சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம இட்லி செய்ய ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு ரவையை வச்சு இட்லி செய்ய போகிறோம். அதாவது ரவையை வச்சு நிறைய செய்யலாம், என்ன வேணால் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ரிசிக்காக போட்டுகிட்டே இருக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து இட்லி, ரவா இட்லி நல்லா பொசு பொசுன்னு நல்லா பஞ்சு மாணிக்க எப்படி செய்யலாம், ஒரு சுவையான இட்லி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ரவை இட்லிக்கு ஒரு தாளிப்பு போட போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் இந்த மாதிரி வட்டமான பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்து சேர்ந்து ஒரு அரை டீஸ்பூனு இதில் சேர்த்துருவோம். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம், அதையும் நம்ம அந்த சூடான எண்ணெயில் சேர்த்துடலாம். குழம்பு கடலை பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூனு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுருவோம். கருவேப்பிலை கொத்து ஒரு கொத்தை நல்லா உருவி அதிலையும் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம வந்து ஒரு ரெண்டு சின்னதாக பல்லாரி எடுத்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுருக்கதையும் இந்த இதுலேயே சேர்த்துடலாம். மிதமான சூட்லேயும் நல்லா நம்ம அதை வதக்கி விட்டுறலாம். சின்னதாக ஒரு சின்னதாக இந்த விரல் அளவுக்கு ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதை பொடுசாக வெட்டி அதில் சேர்த்துக்கலாம். மூணு மூணு பச்சை மிளகா அதை எடுத்து சின்ன பச்சை மிளகா மூணு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேரட்டு ஒரே ஒரு கேரட்டு கிட்டத்தட்ட அது ஒரு எழுபத்தஞ்சி கிராம்லேருந்து நூறு கிராம் இருக்கும். அந்த கேரட்டை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு நம்ம துருவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கேரட் நம்ம போடும்போது அந்த இட்லிக்கு போடும்போது வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அது நமக்கு உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தா அந்த இட்லி நல்லா ருசியாகவும் இருக்கும். வேண்டான்னு சொல்கிறவங்களும் அந்த கேரட்டு போட்டு நம்ம வதக்கி பண்ணும்போது நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா காலையில் வந்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு அவசரத்துக்கு நல்லா ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து மாவு எதுவும் அரைக்க தேவையில்லை. உடனே இருக்கிற பொருளை வச்சு சட்டு நம்ம ஒரு இட்லியாக தயார் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த கேரட்டை போட்டோடனே அந்த கேரட் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுன்னா நமக்கு சாப்பிடும்போது அந்த நரிச்சுன்னு இல்லாமல் நல்லா இதுலேயும் வதங்கிடும். நம்ம அவிய வைக்கும்போது அந்த அவிக்க வைக்கும்போது நல்லா அதுலேயும் நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்து எப்பயும் போல் பாக்கெட்டில் வாங்குற ரவை தான். அந்த ரவையை வந்து ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு அளந்து வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த வெங்காயம் அந்த கேரட்டோட சேர்த்து நம்ம இதையும் கொட்டி நல்லா அதை வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துக்கலாம்.
எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனே போதும், எண்ணெய் வந்து ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். இப்போ இதோட சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம அந்த ரவையை கொட்டி நல்லா ஒரு மிதமான சூட்டில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் எல்லாத்தையும். இது நல்லா ஆறட்டும், நல்லா கொஞ்சம் ஆறட்டும். நம்ம என்ன கை போட்டு பிசைய வேண்டி இருக்கு, அதனால் ஆறட்டும். இப்போ நம்ம அந்த ரவை எல்லாமே நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறின பிறகு
இப்போ இதில் தயிர் சேர்க்க போகிறோம். தயிரோட அளவு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்குறோம். அளவில் இரநூறு எம்எல் இருக்கும். தயிர் வந்து புளிக்காத தயிராக இருக்கணும். பாக்கெட் தயிர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தயிர் சேர்த்து பிசைஞ்சு வைக்கும்போது இந்த தயிரில் அந்த ரவை எல்லாமே நல்லா ஊறிடும். அதனால் இட்லி பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நானூறு எம்எல் மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். தயிரில் சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். அதனால் கரண்டியை வச்சு நல்லா அடித்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று போல் வந்துடும். இப்போ இந்த இடத்துல இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் திரும்ப ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ரவை வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறணும். ஒரு மூடி போட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க, நல்லா ஊறட்டும்.
இப்போ வந்து நம்ம அந்த ரவை வந்து நல்லா கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. மல்லி இலை மல்லி இலை நல்லா ஒரு கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கால் டீஸ்பூன் போல் நம்ம சோடாப்பு அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த சோடாப்பு போட்டு அதை நல்லா ஒரு தடவை நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நம்ம வந்து கெட்டி பதம் வந்து இப்போ நம்ம முதல் சேர்த்த தண்ணியே கரெக்டாக இருக்குது. நம்ம எதுவும் தண்ணி சேர்க்க தேவையில்லை. சில நேரம் நல்லா ஓரளவுக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அது கரெக்டாக இருக்கிறனால நம்ம சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான், நமக்கு மாவு தயாராகிருச்சு. இப்போ நம்ம நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி துணி உள்ள இட்லி தட்டு தான் இருக்குது. உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு சில்வரில் இருக்கும், அதை வந்து எண்ணெயெல்லாம் தடவிடுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம இப்போ அந்த மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு இட்லி அளவுக்கு எல்லாத்தையுமே எடுத்து ஒரு கரண்டினா கரெக்டாக இருக்குது. நம்ம தட்டுக்கு தக்கன அந்த குழிக்கு தக்கன குட்டி குறைச்சி ஊற்றிக்கணும். பேசிக்கிட்டே ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி இட்லி கொப்பரையை தண்ணியில் முன்னக்கூடியே வச்சு நல்லா கொதிச்ச பிறகு தான் நம்ம எப்பயுமே ஊற்றி இந்த மாதிரி வைக்கணும். இப்போ நான் வந்து மேத்தட்டு ஊற்றி வச்சுட்டேன். அடுத்து ரெண்டாவது தட்டு நான் அப்புறமா ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம இட்லி நம்ம ரவா இட்லி நல்லா ஜம்முன்னு பொசு பொசு பொசுன்னு நல்லா அருமையாக வெந்திருக்கு. நம்ம அப்படி குத்தி பார்க்கனாலும் பார்த்துக்கலாம், நல்லா அருமையாக உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கிறோம். நீங்கள் எப்பயுமே நார்மலாக உங்களோட இட்லி சட்டி எப்படி எந்த அளவுக்கு வேகுன்றதை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த இட்லியை வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான்.
இப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம லேசாக அப்படி தண்ணி தெளிச்சோம்னா அந்த துணியில் ஒட்டாமல் வரும். சூப்பர். இப்போ நம்ம ரவா இட்லி நல்லா ஜம்முன்னு தயாராகிருக்கு. நல்லா உள்ள நல்லா சூப்பராக பொசு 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 பொசுன்னு நல்லா அருமையாக வெந்திருக்கு. ரவா இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி நல்லா அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த ரவா இட்லி வந்து நல்லா செம்மையாக இருக்குது, நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. தயிர் சேர்க்கும் போது நல்லா ஒரு சாஃப்ட்னஸும் அந்த டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பொருளை நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் செல்ல குழந்தைகளுக்கும் நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.